குழந்தைங்களுக்கு நீங்கள் சாலிட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். உணவுகள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு சாப்பாடையும் நீ வந்து சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி குழந்தைக்கு வந்து திணிக்காதீங்க. குழந்தை தண்ணி வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த், அதாவது நீங்கள் வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு தண்ணியை வந்து தொடர்ந்து கொடுங்க. காரமான உணவுகளையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா காரமான உணவுகளும் வந்து டைஜஷன் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லிக்விட் டைப்ல தான் கொடுக்கணும். ரொம்ப வந்துட்டு திக்கா இருக்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லிக்விட் டைப்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க அக்செப்ட் பண்ண பண்ண ஒரு பத்தாவது மாசம் அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் திக்கா வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த ஆரஞ்சு கிவி, அதுக்கப்புறமா இந்த வாழைப்பழம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மட்டி வாழைப்பழம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சாஃப்டா இருக்கும். ஆப்பிள்லாம் தாராளமாக கொஞ்சம் நல்லா வேக வச்சு அதை வந்து மசிச்சு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த சத்து மாவு கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய தானிய வகைகள்லாம் மிக்ஸ் பண்ணி ஸோ அதை வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி, இல்லை சத்து மாவு மிக்ஸ்ன்னு வேற பிஸ்கெட்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. முன்னாடி.